Guys, இன்னைக்கு வந்து நம்ம ரம்ஜான் அன்னைக்கு நம்ம ஃபேஸ் ரிவீல் பண்ணியிருக்கோம். ஃபேஸ் ரிவீல் பண்ணி இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம ஹனா வ்ளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வீட்டில் ரம்ஜானுக்கு என்ன ஸ்பெஷல், என்னென்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ரம்ஜானுக்கு நம்ம சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ரைத்தா, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் சில்லி, அதுக்கப்புறம் பூசணிக்காய் அல்வா, அதுக்கப்புறம் க்ரீன் சட்னி, புதினா சட்னி, இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல். அது போக வந்து நமக்கு வந்து நெய்ச்சோறு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம நெய்ச்சோறு காட்டும் போது காட்டுறோம். இன்றைக்கி நம்ம நல்ல வாழை இலையில வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம்.
பிரியாணியில் விருந்தா உங்களுக்கு?
ஒரு விருந்து தான். என்றைக்குமே வாழை இலையில பிரியாணி சாப்பிடும்போது அது தனியாக ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு.
எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
யாரெல்லாம் பிரியாணி லவ்வர்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கப்பா.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஃபேஸ் ரிவீல் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம பிரியாணி, சில்லி, ரைத்தா, அதுக்கப்புறம் புதினா சட்னி, இது மூணையும் வச்சு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு.
வாவ், எனக்கு டெம்டிங் ஆகுதே. ஆனால் நான் உங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறங்காட்டிக்கு என்னால் சாப்பிட முடியலையே.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடலாம். எல்லாத்துக்கும் ஹாப்பி ரம்ஜான், அனைவருக்கும் ஈத் முபாரக். வாங்க சாப்பிடலாம்.
ம். ஈ.
வாவ், வேற லெவல்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களே வேற லெவலில் இருக்குன்ட்டா எனக்கே தரல. நீங்கள் எனக்கு தராமல் சாப்பிட்றீங்க. வீவர்ஸ் எல்லாம் கோச்சிக்க மாட்டாங்களா?
நீங்க ஆல்ரெடி சாப்பிட்டீங்களா?
நான் எப்போ சாப்பிட்டேன்?
அப்படியே தான் சாப்பிட்டீங்க.
சரி விடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ரம்ஜானுக்கு என்னென்ன சாப்பிட்டீங்க, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல், உங்களோட ஈத் எப்படி போச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம
உங்களோட அவுட்ஃபிட் அது தனி ஷார்ட்ஸில் வரும்னு
தனியாக நம்ம ஷார்ட்ஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் நம்ம பூசணிக்காய் அல்வா டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
ஃபேஸ் ரிவீலோட ஃபர்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பூசணிக்காய் அல்வா.
ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பிரியாணி லவர்லாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.